ஏழைகளின் ஒளி விளக்கு, அம்மா உணவகம் தந்த அன்னபூரணி, தரணி போற்றிய தங்கத் தாரகை, விவசாயிகளின் குறை தீர்த்த காவிரி தாய், சமூக நீதி காத்த சரித்திர நாயகி, தமிழர் வாழ்வு வளம் பெற இறுதி வரை போராடிய மாண்புமிகு இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களின் 77வது பிறந்த நாள் வருகின்ற 24/2/2025 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி PMT கல்லூரி அருகில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள puratchi thalaivi amma அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார் புரட்சித்தாய் சின்னம்மா. இந்த பெருமைமிகு நிகழ்வில் புரட்சித் தலைவர் மற்றும் puratchithalavi amma ஆகியோர் வழிவந்த கழக முன்னோடிகளும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மற்றும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க அழைக்கிறார் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா. இடம் PMT கல்லூரி அருகில், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. நாள் 24/2/2025 திங்கட்கிழமை. நேரம் மாலை 5 மணி.